ஆமா, மூன்று ரக்காத்து கேட்டதுனால. அடுத்து என்ன, சுபுகுல ஓதுறாங்களா என்னன்னு கேட்கறாங்க. சுபுகுல இது ஓதுறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. சுபுகுல குனூத்து ஓதுறதுக்கு என்ன இல்ல, ஆதாரமே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எதிரிகள் வந்து என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள் சில பேரை கூட்டிட்டு போய் கொலை பண்ணிவிட்டாங்க. எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி தர்றதுக்கு சில ஆட்களை தாங்க அப்படின்னு உடனே சில சஹாபாக்களை ரசூல் அனுப்பி வச்சாங்க. அவங்க அதை கொலை பண்ணிவிட்டாங்க. அப்ப ரசூல்லா என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, எல்லா தொழுகையிலையும் அவங்கள தண்டிக்கும்படி எல்லா துவா செஞ்சாங்க. குனூத், அது ஒரு குனூத் தான். ருக்குக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, ருக்குக்கு முன்னாடியும் பின்னாடியும் இறைவா அவங்கள இந்த மாதிரி பண்ணிரு, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, அவங்கள கடுமையா நடவடிக்கை எடு என்று துவா செஞ்சாங்க ஒரு மாச காலம். அந்த குனூத்தை தான் சுபுகுல ஓதுனாங்க. அது அந்த இது ஒரு பிரச்சனைக்காக ஓதுன குனூத்து. அப்ப சுபுகுல ஓதுன மாதிரி தான் லொகர்ல ஓதுனாங்க, அசர்ல ஓதுனாங்க, மகரிப்ல ஓதுனாங்க. சுபுக்கு மட்டும் அது பிரத்யேகமா ஓதல. அது ஒரு மாசம் ஓதி ரசூலா விட்டுட்டாங்க. ஒரு மாசம் ஓதுனாங்க, அதை விட்டுட்டாங்க. அதனால சுபுகுல குனூத்து ஓதுறது என்பதற்கு எந்த விதமான ஏற்கத்தக்க ஆதாரமும் கிடையாது. நம்ம நபி வழியில் நம் தொழுகைங்கிற தொழுகைங்கிற ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம், அதுல ஆதாரங்களோட இதை வந்து விளக்கி இருக்கிறோம், பாத்துக்கிறோங்க. குனூத்து என்பது சுபுகுல தான், இது வித்திரில தான் ஓத வேண்டும், எதுல கிடையாது, சுபுகுல கிடையாது.